இப்ப மும்பை மக்கள் வேகத்தோட மதிப்ப ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்தியா கூட விடுதலையான எத்தனையோ நாடுகள் நம்மளை விட முன்னேறி போயிட்டாங்க. நம்ம மத்தவங்கள விட குறைஞ்சவங்களா? அப்போ குறை எங்க இருக்கு? குறை அந்த அரசாங்கத்துல இருந்துச்சு. அது இந்தியர்களுடைய சாமர்த்தியத்தை நம்பல, நம்பிக்கை இல்ல, அவங்க மேல நம்பிக்கை இல்ல. அப்புறம் நான் அந்த மாதிரி பிரதம மந்திரிகளை பார்த்திருக்கேன். அப்புறம் நான் உங்க மும்பைக்காரங்க எல்லாருக்கும் சொல்றேன், ஒரு தடவை யூடியூபுக்கு போய் பாருங்க. செங்கோட்டையில இருந்து இதுவரைக்கும் எந்த பிரதம மந்திரி என்ன பேசியிருக்காங்கன்னு எல்லாமே அவைலபிளா இருக்கு. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அந்த மாதிரி நாளும் இருந்திருக்கு. நாட்டினுடைய பிரதம மந்திரி செங்கோட்டையில இருந்து நம்ம இந்தியர்களை சோம்பேறிகள்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு அரசாங்கத்தோடைய யோசனை இப்படி இருக்கோ அவங்க நாட்டை என்னைக்குமே முன்னேற வைக்க முடியாது. இன்னைக்கு நான் ரொம்ப சீரியஸா சொல்றேன். சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் காந்திஜியோடைய ஆலோசனைப்படி ஒருவேளை நம்ம காங்கிரஸை இல்லாம பண்ணியிருந்தா அப்போ இன்னைக்கு இந்தியா குறைஞ்சது 5 தசாப்தங்கள் முன்னேறி இருக்கும். சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியாவோடைய அனைத்து ஏற்பாடுகளுக்கும் காங்கிரஸ் தான் காரணமா இருந்திருக்கு. அது நாட்டோடைய 5 தசாப்தங்களை பாழாக்கியிருக்கு. நண்பர்களே, நாடு சுதந்திரம் அடைஞ்சப்போ நமது இந்தியா உலகத்தோடைய பொருளாதாரத்துல 6வது இடத்துல இருந்தது. நம்ம உலகத்துல 6வது இடத்துல இருந்தோம். அப்புறம் 2014ல காங்கிரஸ் போனதுக்கு அப்புறம் நாங்க ஆட்சிக்கு வரும்போது நாட்டோடைய பொருளாதாரம் 6வது இடத்துல இருந்து 11வது இடத்துக்கு போயிடுச்சு. அவங்க இந்த காரியத்தை செஞ்சுட்டு போயிருக்காங்க. அப்புறம் எப்ப இருந்து இந்த சேவகனுக்கு நீங்க வேலை கொடுத்தீங்களோ, 10 ஆண்டுகள்ல இன்னைக்கு நாடு இந்த உலகத்தோடைய 5வது பெரிய பொருளாதார சக்தியா இருக்கு மக்களே. நண்பர்களே, சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த modi என்ன சொல்றாரோ அது சாத்தியமே இல்லைன்னு. விரக்தியில மூழ்கி இருக்கிற மக்கள் கிட்ட இருந்து நம்பிக்கையை எதிர்பார்க்கிறது இரும்பு துண்டை கடிச்சு சாப்பிடுற மாதிரி. அப்புறம் இதனால விரக்திய வளர்த்துட்டு உட்கார்ந்திருக்கிற மக்கள் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விஷயமும் சாத்தியமற்றதுன்னு தான் நினைப்பாங்க. இந்த ஆளுங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ராமர் கோயில் கூட அவங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னு தான் தோணுச்சு. நண்பர்களே, உலகம் என்னைக்காவது ஒரு நாள் இந்த விஷயத்தை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்திய பூமியில இருக்கிற மக்கள் அவங்களுடைய சிந்தனைகள்ல வலுவா இருந்தாங்க. அவங்களுடைய நோக்கங்கள்ல எவ்வளவு வலுவா இருந்தாங்கன்னா, ஒரே ஒரு கனவுக்காக 500 ஆண்டுகளா போராடுனாங்க.
இது சின்ன விஷயம் கிடையாது. 500 ஆண்டுகளுக்கான போராட்டம், எத்தனையோ தலைமுறைகளுடைய போராட்டம், லட்சக்கணக்கான மக்களுடைய தியாகம். அப்புறம் 500 ஆண்டுகளா பார்த்துக்கிட்டு இருந்த கனவு இன்னைக்கு ராமர் லாலா தெய்வீக கோயில்ல அமர்ந்திருக்காரு. இந்த விரக்தியில மூழ்கி இருக்கிற மக்கள் அவங்களுக்கு ஆர்டிகல் 370 நீக்குனது கூட சாத்தியமே இல்லைன்னு தோணுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய கண்ணு எதிரில் ஆர்டிகல் 370யோட செவரு இருக்குல்ல, அந்த செவத்தை நான் சுடுகாட்டுல புதைச்சிட்டேன். அப்புறம் யாரெல்லாம் இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்த 370க்கு உயிரூட்டி அவங்க அத கொண்டு வர நினைச்சவங்க அவங்க எல்லாம் காதை திறந்து கேட்டுக்குங்க. இந்த பாரம்பரியம் சாதாரணமான பாரம்பரியம் இல்ல. உலகின் எந்த சக்தியாலையும் திரும்ப 370ய கொண்டு வர முடியாது. நண்பர்களே, நம்மளுடைய நாடு பல தசாப்தங்களா சீரியல் பாம் பிளாஸ்ட்னால ரத்த கலரியா மாறிக்கிட்டு இருந்தது. பயங்கரவாத தாக்குதல்னால பாரத தாயோடைய நெஞ்ச கிழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மும்பை மாதிரி நம்மளுடைய நகரம் பயத்துல இருந்தாங்க. ஒரே சத்தம் தான் கேட்டுக்கிட்டு இருந்தது. சந்தேகப்படியான பொருளை ஏதாவது பார்த்தா போலீஸுக்கு தெரியப்படுத்துங்கன்னு. ஏர்போர்ட்டுக்கு போனாலும் சரி, ஸ்டேஷனுக்கு போனாலும் சரி, எங்க பார்த்தாலும் எழுதி வச்சிருக்கோம், சந்தேகப்படும்படியான பொருளை தொடாதீங்கன்னு, சந்தேகப்படும்படியான பொருள்கிட்ட எச்சரிக்கையா இருங்கன்னு. 10 வருஷமாச்சு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாமே முடிஞ்சு போச்சா இல்லையா? அது அவங்களுக்கு சாத்தியமற்றதுன்னு தோணுச்சு.
அப்புறம் இப்ப சொல்லிக்கிட்டு இருந்தாங்க முத்தலாக். நாட்டின் பாராளுமன்றத்திலேயே முத்தலாக்க தலாக் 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 சொல்லியாச்சு. பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீடு 40 வருஷமா மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. பாராளுமன்றத்துல வாதங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அரசியல் அமைப்பை தலையில வச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க பாராளுமன்றத்துல 33% இடஒதுக்கீடு பில்ல பறிச்சு கிழிச்சிட்டாங்க. இவங்க எல்லாருடைய நெஞ்சு மேலையும் உட்கார்ந்து இட ஒதுக்கீடு கிடைச்சுதா இல்லையா? காங்கிரஸ் 60 வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்தது ஏழ்மையை நீக்கிடுவோம்னு. அப்புறம் இது அவங்களுடைய ஃபேஷன், நிஜமா தான் சொல்றேன். அப்புறம் இது யாராவது ஹிஸ்டரியில இன்ட்ரெஸ்ட் இருந்தா பாருங்க. இந்த செங்கோட்டையில இருந்து பல பிரதம மந்திரிகள் பேசின பேச்ச பாருங்க. இந்த குடும்பத்தோட எல்லா பிரதம மந்திரிகள் பேச்ச கேட்டாலே அந்த 20-25 நிமிஷம் பேச்சுல 10 நிமிஷம் ஏழ்மையை பத்தி தான் பேசுவாங்க. அப்புறம் எந்த தேர்தலையும் அவங்க பேச்சுரைய கேட்டீங்கன்னா அவங்க ஏழை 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 இப்படி மாலையை தான் ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மக்களுடைய கண்ணில் மண்ணை தூவிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஏழைங்களை உணர வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நீ ஏழ்மையிலேயே வாழ்றதுக்கு தான் பிறந்திருக்கேன்னு. இந்த நாட்டுல ஏழ்மையை நீக்கிறது சாத்தியமற்ற காரியம்னு தோணிக்கிட்டு இருந்தது. சகோதர சகோதரிகளே, modi 10 ஆண்டுகள்ல 25 கோடி மக்களை ஏழ்மையில இருந்து வெளியில கூட்டி வந்து காட்டிட்டேன். எது சாத்தியமற்ற காரியம்னு தோணுச்சோ அது சாத்தியமாச்சா இல்லையா? சாத்தியமாச்சா இல்லையா? இதை யாரு சாத்தியமாக்குனது? இதை யாரு சாத்தியமாக்குனது? இதை யாரு சாத்தியமாக்குனது? எந்த சக்தி இதை சாத்தியமாக்குனது? இது எந்த சக்தி? modi இல்ல, உங்களுடைய ஓட்டின் சக்தி இருக்குல்ல, அதனாலதான் இது சாத்தியமாச்சு. இது உங்களுடைய ஓட்டின் சாமர்த்தியம். நண்பர்களே, இப்ப மும்பை மக்கள் வேகத்தோட மதிப்ப ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க.
இந்தியா கூட விடுதலையான எத்தனையோ நாடுகள் நம்மளை விட முன்னேறி போயிட்டாங்க. நம்ம மத்தவங்கள விட குறைஞ்சவங்களா? அப்போ குறை எங்க இருக்கு? குறை அந்த அரசாங்கத்துல இருந்துச்சு. அது இந்தியர்களுடைய சாமர்த்தியத்தை நம்பல, நம்பிக்கை இல்ல, அவங்க மேல நம்பிக்கை இல்ல. அப்புறம் நான் அந்த மாதிரி பிரதம மந்திரிகளை பார்த்திருக்கேன். அப்புறம் நான் உங்க மும்பைக்காரங்க எல்லாருக்கும் சொல்றேன், ஒரு தடவை யூடியூபுக்கு போய் பாருங்க. செங்கோட்டையில இருந்து இதுவரைக்கும் எந்த பிரதம மந்திரி என்ன பேசியிருக்காங்கன்னு எல்லாமே அவைலபிளா இருக்கு. நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி நாளும் இருந்திருக்கு. நாட்டினுடைய பிரதம மந்திரி செங்கோட்டையில இருந்து நம்ம இந்தியர்களை சோம்பேறிகள்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு அரசாங்கத்தோடைய யோசனை இப்படி இருக்கோ அவங்க நாட்டை என்னைக்குமே முன்னேற வைக்க முடியாது. இன்னைக்கு நான் ரொம்ப சீரியஸா சொல்றேன். சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் காந்திஜியோடைய ஆலோசனைப்படி ஒருவேளை நம்ம காங்கிரஸை இல்லாம பண்ணி இருந்தா அப்போ இன்னைக்கு இந்தியா குறைஞ்சது 5 தசாப்தங்கள் முன்னேறி இருக்கும். சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியாவோடைய அனைத்து ஏற்பாடுகளுக்கும் காங்கிரஸ் தான் காரணமா இருந்திருக்கு. அது நாட்டோடைய 5 தசாப்தங்களை பாழாக்கியிருக்கு. நண்பர்களே, நாடு சுதந்திரம் அடைஞ்சப்போ நமது இந்தியா உலகத்தோடைய பொருளாதாரத்துல 6வது இடத்துல இருந்தது. நம்ம உலகத்துல 6வது இடத்துல இருந்தோம். அப்புறம் 2014ல காங்கிரஸ் போனதுக்கு அப்புறம் நாங்க ஆட்சிக்கு வரும்போது நாட்டோடைய பொருளாதாரம் 6வது இடத்துல இருந்து 11வது இடத்துக்கு போயிடுச்சு. அவங்க இந்த காரியத்தை செஞ்சுட்டு போயிருக்காங்க. அப்புறம் எப்ப இருந்து இந்த சேவகனுக்கு நீங்க வேலை கொடுத்தீங்களோ, 10 ஆண்டுகள்ல இன்னைக்கு நாடு இந்த உலகத்தோடைய 5வது பெரிய பொருளாதார சக்தியா இருக்கு மக்களே. நண்பர்களே, சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த modi